ஹாய், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to my channel Crownparadise. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு day in my life vlog தான். மார்னிங் டு நைட்டு வரைக்கும் அன்றைக்கி நான் பண்ணின விஷயங்களை தான் நான் உங்கள் கூட நான் ஷேர் பண்ணியிருக்கேன். மார்னிங்கே வந்து எப்போவுமே எனக்கு 6 ஓ கிளாக்கு இல்லைன்னா வந்து 5:30க்கெலாம் வந்து ஒர்க் ஸ்டார்ட் ஆகிடும். நான் வந்து சிம்பிளாக மொதல் நாளே நான் மாவு அரைச்சி வச்சுட்டேன். நான் ரொம்பலாம் அரைக்க மாட்டேன், கம்மியாக தான் அரைச்சி வச்சுருக்குவேன். சில நேரத்தில் வந்து நான் கடையிலேயே நான் மாவு வாங்கிக்குவேன், ரொம்ப அர்ஜென்ட்டு அப்படின்னு சொன்னால். அந்த மாதிரி தான் அன்றைக்கி நான் மொதல் நாளே மாவு அரைச்சி வச்சுருந்தேன். அடுத்த நாள் நல்லா மாவு புளிச்சு நல்லா வந்துருந்துச்சு, கமரை ஏறி இருந்துச்சு. அதனால வந்து மார்னிங்கே வந்து நான் இட்லி சுட்டுட்டேன். இட்லி நான் எப்போதுமே வந்து கோகோனட் சட்னி, காலையில் வந்து தக்காளி சட்னிலாம் நான் செய்ய மாட்டேன். நைட் டைம் அப்படின்னா நான் தக்காளி சட்னி செய்வேன். மேக்ஸிமம் வந்து காலையில் கோகோனட் சட்னி தான். அன்றைக்கி அதே மாதிரி நான் வந்து இட்லியும் கோகோனட் சட்னியும் செஞ்சுட்டு அப்படியே வந்து சைமல்டேனியஸாக லஞ்சுக்கும் நான் ப்ரிப்பேர் பண்ணிட்டேன். லஞ்ச் வந்து ரொம்ப சிம்பிள் தான். பருப்பு ரசம் வச்சு அது கூட வந்து கீரை அப்புறம் வெண்டைக்காய் பொரியல் தான் நான் செஞ்சுருந்தேன். ஏன்னா வந்து அதுக்கு பிஃபோர் டே வந்து ஃப்ரைடே, ஸோ நான் ஹெவியான லஞ்ச் இருந்ததுனால நான் வந்து அடுத்த நாள் வந்து சிம்பிளாக வந்து ஒன்று கர்ட் ரைஸ், அப்படி இல்லைன்னா நான் ரச சாதம் தான் செய்வேன். அதே மாதிரி தான் அன்றைக்கி. ஆனால் கொஞ்சம் சைட் டிஷ் வந்து கொஞ்சம் 2-3 வெரைட்டி தான் நான் எப்போவுமே செஞ்சு கொடுத்துருவேன், கொஞ்சம் ஹெல்த்தியாக. ஏன்னா மொதல் நாள் வந்து நிறைய கீ அந்த மாதிரி ஸ்வீட்டு நிறையா வந்து கலோரி சம்மந்தமாக நம்ம எடுத்ததுனால அடுத்த நாள் கொஞ்சம் ஹெல்த்தியான ஃபுட்டு செய்யலான்னு சொல்லிட்டு தான் நான் எப்போதுமே எங்கள் வீட்டில் எப்போதுமே இப்படி தான். ஃப்ரைடேனா நெக்ஸ்ட் டே எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு ரெசிபி தான் ரசம். அதுதான் எங்கள் வீட்டில். இதே மாதிரி தான் அன்றைக்கி நான் செஞ்சுட்டு மார்னிங் வந்து நான் பிரேக்ஃபாஸ்ட்டு முடிச்சுட்டு அப்படியே வந்து லஞ்சும் பேக் பண்ணி கொடுத்துட்டேன். நல்லா வந்து சிறுபருப்பில் பசலப்பழ கீரை போட்டு நல்லா வந்து ஒரு பொரியல், அது கூட வந்து நல்லா மொறு மொறுப்பாக வழுவழுப்பு இல்லாமல் வெண்டைக்காய் வந்து நான் செஞ்சுருந்தேன். இதோட 2 ரெசிபீஸும் நம்ம சேனலில் ஆல்ரெடி அப்லோட் பண்ணியிருக்கோம். நான் வந்து லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், இன்ஷால்லா வந்து செக் பண்ணி பாருங்கள். அப்படியே லஞ்செல்லாம் முடிச்சுட்டு எல்லா வேலையும் முடிச்சுட்டு ஈவினிங் வந்து ஒரு 7 ஓ கிளாக் போல் எங்கள் வீட்டு குட்டீஸ்க்கு வந்து நல்லா வந்து த்ரோட் பெயின் வந்துட்டு, நான் வந்து ஆல்ரெடி நான் மெடிசன் வச்சுருந்தேன், அதை ட்ரை பண்ணேன். பட் கேட்கல. ரொம்ப ஓவராக வந்து பெயின் வந்ததுனால டாக்டர்கிட்ட அப்பாயின்மெண்ட் வாங்க சொல்லி நான் ஹஸ்பண்டை அனுப்பியிருந்தேன். ஆனால் அவங்க டாக்டர் வந்து மார்னிங் போட்ட அப்பாயின்மெண்ட் பண்ணால் மட்டுமே தான் நாங்கள் வந்து ஈவினிங் நாங்கள் பார்ப்போம், எவ்வளோ எமர்ஜென்சி இருந்தாலும் பார்க்க மாட்டோம்னு சொல்லிட்டு சொல்லிட்டாங்க. அதோட நான் வேறு டாக்டர்கிட்ட காமிச்சிட்டு அதுக்கப்புறம் நான் வந்து அப்படியே வந்தாச்சு. அதுக்கடையில் வந்து என் ஹஸ்பண்டும் வந்து என்னை பஸ் ஸ்டாண்டில் வந்து பிக் பண்ணிக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் நாங்கள் அப்படியே கொஞ்சோண்டு ஷாப்பிங் ஒர்க் இருந்துச்சு, அதையும் முடிச்சுட்டு அப்படியே நாங்கள் வீட்டுக்கு ரிட்டன் ஆயாச்சு. அவ்வளோதான், இதோட இந்த vlog முடியுது. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.